பொது பலனோடு தசாபுக்தி இணைந்தாலே உங்கள் கைக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இப்போ அப்படியே பாருங்கள், அடுத்த பலன். இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே, ஆல்ரெடி ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறதா இருக்கலாம். அதாவது அல்லது அந்த நிர்வ அதே கம்பெனியிலேருந்து சொந்த அந்த ஊரை விட்டு வெளியூருக்கு நீங்கள் மாறிக்கிட்டு போகிறது மாதிரி இருக்கலாம். உத்தியோக பணி இட மாற்றங்களை ஏற்படுத்தும் காலம் இக்காலம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் இரண்டு அல்லது ஏழு அல்லது பதினொன்று இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும், ஏற்றம் பெறும். அது நடக்கலை, நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, திருமணத்திற்கான ப்ராசஸ் சிறப்புறாது. அப்போது இந்த தசாபுக்தியும் உள்ளே வந்துடுச்சுன்னா மேன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் வருகிற ஒரு மாத பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது சேருகின்ற பொழுது இந்த பலன்களும் தசாபுக்தியும் ஒத்து போயிருச்சுன்னா அது முழுமையான பலனாயிரும், அதாவது வலுவான பலனாயிரும், சரிங்களா? அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன தசாபுக்தி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி சென்றால் இந்த பலன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேனுங்க. அந்த பலனோடு அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி பொருந்திருச்சுன்னா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது வாங்க பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு அதி உன்னத மாதம் அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதம் முழுக்கவுமே எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு நல்ல செய்திகள், ஒரு நல்ல அனுபவங்கள், ஒரு நல்ல சூழல்களுக்குள்ளாகவே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு மகிழ்ச்சிகரமான மாதம் என்றே இம்மாதத்தை நீங்கள் குறிப்பிடலாம். சரி, அதனுடைய முதல் அமைப்பாக இம்மாதத்தினுடைய இரண்டாம் வாரம், குறிப்பா இரண்டாம் வாரம் பொது பலனோடு தசாபுக்தி இணைந்தாலே உங்க கைக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இப்போ அப்படியே பாருங்கள், அடுத்த பலன். இந்த காலகட்டம் அன்பு நண்பர்களே, ஆல்ரெடி ஒரு இடத்துல நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த இடத்துல இருந்து வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறுறதா இருக்கலாம். அதாவது அல்லது அந்த நிர்வ அதே கம்பெனியிலேருந்து சொந்த அந்த ஊரை விட்டு வெளியூருக்கு நீங்கள் மாறிக்கிட்டு போகிறது மாதிரி இருக்கலாம். உத்தியோக பணி இட மாற்றங்களை ஏற்படுத்தும் காலம் இக்காலம்.
அப்போ தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு அது பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகப்படி மூன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சார்ந்த தசை புக்திகளும் நடக்கும் எனில் உறுதியாக நீங்கள் அதனை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்களை சிலர் செய்வார்கள். அதாவது ஒரு வேலை பார்ப்பாங்க, சைடில் சின்னதாக ஒரு ஷேர் மார்க்கெட் பண்ணுவாங்க, இல்லை சம்திங் ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி தொழில் பண்ணுவாங்க. அல்லது ஒரு சிலர் மெயினாக ஒரு தொழிலை பண்ணிகிட்டு இருப்பாங்க, சைடில் ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு சிறு தொழிலாக நடத்துவாங்க பிறரை வச்சு. இந்த மாதிரியான ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட வருவாய் ரீதியாக நல்ல நல்ல ஒரு அமைப்புண்டு, தொழில் நல்ல நகர்வு பெறுகிற அமைப்புண்டு. ஆக தொழிலில் ஏற்றம் காணும் காலம் இக்காலம், அதுதான் சொல்ல வர்றேன். சரிங்களா? ஆக பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம், இந்த நான்கில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி செல்லும் என்றாலும் தாராளமாக உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம். சரிங்களா? அது மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலமாக இந்த காலம் அமைகிறது என்பதனை உணர வேண்டும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக வேறென்ன சிறப்புகள் உண்டு என்று கேட்டால், திருமண அமைப்புகள் கைகூடி வரும். இந்த மாதம் திருமண அமைப்புகள் உறுதி செய்யப்படுவது, ஒரு சிலருக்கு திருமணமே முடிவது, அல்லது திருமண பேச்சுவார்த்தைகளே ஆரம்பிக்காமல் இருந்தவங்க கூட கல்யாணத்துக்கு பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிடுறது. ஆக உங்களுடைய திருமண வாழ்க்கை சார்ந்த ஒரு நல்ல நகர்வு அல்லது நல்ல முடிவு எட்டப்படும் காலம் இந்த மாதம். உங்கள் சுய ஜாதக அமைப்பின்படியும் இரண்டு அல்லது ஏழு அல்லது பதினொன்று இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றி பெறும், ஏற்றம் பெறும். அது நடக்கலை, நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, திருமணத்திற்கான ப்ராசஸ் சிறப்புறாது. அப்போது இந்த தசாபுக்தியும் உள்ளே வந்துருச்சுன்னா மேன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கசப்புக்கள் இவை அனைத்தும் படிப்படியாக குறையும். இவை அனைத்தும் படிப்படியாக குறையும். இல்லறத்தில் நல்ல இனிமை மேலோங்கும் காலம் இக்காலம். அப்போ உங்கள் ஜாதகப்படி எட்டாம் இடமோ அல்லது ரெண்டு ஏழு எட்டில் ஏதேனும் ஒரு பாவ கிரகம் அமர்ந்து தசை நடத்தாமல் இருந்தாலே போதும், இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையில் இனிமையை தரும்.
சூறாவளி வீசிய குடும்பத்தில் கூட தென்றல் காற்று மீண்டும் வீச ஆரம்பிக்கும் இந்த மாதம். அது மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த மாதம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் தொழில் செய்யலாம், வேலை பார்க்கலாம், ஏதேனும் ஒரு வருமான அமைப்புகளுக்குள்ள நீங்கள் எதை ஆதாரமாக கொண்டிருந்தாலும் சரி, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தேவைக்கு அதிகமான வருமான ஓட்டத்தை கையில் பெறுவீர்கள். அல்லது கையில் நல்ல வருமான ஓட்டம் வழக்கத்தை விட கூடுதலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்ததான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது, இந்த காலகட்டம் வருமானத்தின் அடிப்படையில் ஆக பெருங்காலகட்டம். அப்போ கடுமையாக உழைக்கணும். நல்ல நேரம் வருகின்ற பொழுது, லக்ஷ்மி வருகின்ற பொழுது நான் கதவை தட்டிய பொழுது தூங்கி கொண்டிருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்போ உழைங்க. சரி, இப்போ எல்லாருக்கும் வருமானம் வந்துருமா, எல்லார் பாக்கெட்டும் நிறைஞ்சிருமா ரிஷபராசிக்காரங்களுக்குன்னா? அப்படி இல்லை. தசை புக்தி அடிப்படையிலையும் ரெண்டாம் இடமோ நான்காம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்தி வரணும், நடக்கணும். அது நடக்கலை, வழக்கம் போல வருகிற வருமானம் வரும், கூடுதலான வருமானம் வராது. தசாபுக்தி நடக்குது, வழக்கத்தை விட மேலான வருமானமே வரும். இதான் உங்களுக்கு அந்த அந்த புரிதல், சரிங்களா? ஆக வருமான ரீதியாக சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த திடீர் அதிர்ஷ்டம் போல எதிர்பாராத சின்ன சின்ன நற்செயல்கள், அதாவது ஒரு சிலருக்கு காசு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு லாட்ரி சீட் அடிக்கலாம், ஒரு சிலருக்கு இவங்களாம் நம்ம கூட பேசுவாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம், அவங்க பேசலாம், பிரிஞ்சு போன உறவுகள்கிட்ட இருந்து நல்ல செய்தி வரலாம். ஏதோ ஒன்று எது கிடைத்தால் பா நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த எதிர்பாராத சில நன்மைகள் உங்களை சாருகின்ற காலம் இந்த காலம். குறிப்பாக மூன்றாவது வாரமும் நாலாவது வாரமும். சரி, இப்படி சொல்லிட்டீங்க, இப்போ எல்லாருக்குமே கிடைச்சிருமா அப்படின்னா அங்கே தான் ரகசியம். என்ன ரகசியம்? தசாபுக்தி வரணும். அஞ்சாம் இடமோ அல்லது சுப வலுப்பெற்ற எட்டாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்கின்றது என்றால் உங்கள் உழைப்பில்லாமல் உங்கள் முயற்சி இல்லாமல் நீங்கள் எதிர்பாராத சில நற்பலன்களை நீங்கள் இந்த மாதம் பெறுவீர்கள். சார், அந்த தசாபுக்தி நடக்கலை, அப்போ நீங்கள் மறந்துடுங்க, உங்களுக்கு கிடைக்காது. இதுதான் புரிதல், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம் சார்ந்து முயற்சித்து கொண்டிருக்கின்ற தம்பதியர்களுக்கு புத்திரபாக்கியம் சார்ந்து சில நற்செய்திகளை ஏற்படுத்தும் காலம் இது. ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ இரண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சாரும் திசாபுக்திகள் நடைபெறுமானால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடன் அமைப்புகளில் சிக்கி நெருக்கடிகளுக்குள்ளாக மாட்டிக்கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு கூட கடன் அடையுமாங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தது. ஆனால் இந்த மாதம் கடன் கட்டுக்குள் இருக்கும்.
பெரிதாக நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பதினொன்றாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் செல்லுமானால் கடன் அமைப்புகளை பண்டு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது, நல்ல ஏற்றம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பெரும்பான்மையான நற்பலன்களே இந்த மாதம் மேலோங்கி இருக்கிறது. சொல்கிற அளவுக்கு கெடுபலன்கள்னு கோச்சார ரீதியாக பெரிதாக எதுவும் இல்லை. அது அனைத்து அமைப்புகளுமே நன்றாக இருக்கிறது. ஆக அனைத்து ரிஷபராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.